ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தாயே. சகஸ்ரநாமே குங்குமார்ச்சன பூஜாந்தத்ய கரிஷ்யே. ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கங்க கையில. குங்குமார்ச்சன பூஜாந்தத்ய கரிஷ்யே. அஸ்ய ஸ்ரீ லலிதா ஸ்ரீ லலிதாம்பிகா தேவி நமோ நமः. அஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்குமார்ச்சன பூஜாஞ்ச அத்யே சமர்ப்பயாமி. விசேஷதः சர்வேभ्यो தேவதாभ्यो நமோ நமः. அஸ்ய யஜமான்யாः விசேஷ சங்கல்பிதாः சர்வே காரியஜயபலாபிராப்த்யர்த்தம் அஸ்ய தூபமாக்ராபயாமி. குங்குமத்தை ஒரே, ஒரே ஒரு செகண்ட் கையில் எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்துக்கோங்க. இப்ப அர்ச்சனை பண்ணாத குங்குமம். இப்ப நம்ம பண்ணது வந்து லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரத்தெட்டு நாமாவளி. ஒரு ஒரு சுவாமிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முனிவர்கள் தான் அந்தந்த சுவாமிக்கு பாடல் எழுதுனார். எப்படி வந்து அருணகிரிநாதர் சுப்பிரமணிய சுவாமிக்கு பாடல் எழுதினாரோ எல்லா சுவாமிக்கும் மனுஷனால உருவாக்கப்பட்ட முனிவர்கள் தான் எழுதுவாங்க. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா சுவாமியே எழுதியிருக்காரு. லக்ஷ்மி அயக்ரீவர் தான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாடலா எழுதினது. லலிதா அம்பிகாள் அப்படின்னா ஒரு ஆறு வயது குழந்தை அம்மா. பண்டாசுரன் என்ற மிகப்பெரிய அசுரனை வதம் பண்றதுக்காக அந்த பண்டாசுரன் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் இருந்து எல்லா சக்தியும் பெற்றவர். பல வருடங்கள் தவம் இருந்து சக்தியை பெற்று கோர புத்தி, புத்தி வந்து நல்ல புத்தி இல்லாதனால மக்களை துன்பற்று இறைவனையே துன்பற்றக்கூடிய அளவுக்கு வரத்தை பெற்றார். அப்படியாப்பட்ட பண்டாசுரனை அழிக்கவே முடியாத காரணத்தினால எல்லா சுவாமியும் எல்லா தெய்வங்களும் எல்லா முனிவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா சக்தியத்தையும் எடுத்துன்னு போய் லலிதா அம்பிகாள் என்று சொல்லக்கூடிய சின்ன ஆறு வயசு குழந்தைக்கு அந்த சக்தியை கொடுத்து அந்த அம்பாள் வதம் பண்ணதுதான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகர், விநாயகர் எல்லாருடைய சக்தியும் ஒன்றுபட்டதுதான் லலிதா அம்பிகை. இந்த லலிதா சகஸ்ரநாமம் பண்ணும்பொழுது ஒரு ஒரு நாமாவளிக்கும் ஒரு ஒரு தத்துவங்கள் இருக்கு. சுமங்கலி பூஜை, சுமங்கல்யதாய நமஹ அப்படின்னு சொல்லும் போது எந்த சுமங்கலி வந்து அம்பாளை கூப்பிட்டு பூஜை பண்றாங்களோ அந்த இடத்துல அம்பாளுடைய எல்லா சுரூபமும் அனுகூலமாக கிடைக்கும் அப்படின்ட்டு. நம்மளுக்கும் ஒரு ஒரு அனுகூலங்கள் தேவைப்படும். இந்த இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு வீடுகள் தேவைப்பட்டதா இருக்கும், ஒருத்தருக்கு இடங்கள் தேவைப்பட்டதா இருக்கும், ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்கணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அவங்கவுங்க வீட்டுல வந்து யாருன்னா கல்யாணம் ஆகாதவங்களா இருப்பாங்க, கல்யாணம் அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஒரு வேண்டுதல் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு ஒரு தேவைகள் இருந்திருக்கும். அது மாதிரி இந்த பண்டாசுர வதம் பண்ண எடுத்த ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை இப்ப நம்ம வந்து ஆயிரத்தி நாமாவளி அங்க பண்ணியிருக்கிறதுனால அந்த லலிதாம்பிகள் சுமங்கலி ரூபம் எல்லாம் தீப ஜோதியா வந்து இங்க சுவாமி காட்சி அளிக்கிறார்.
கேசரி கொடுக்குறாங்க.
உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் நல்லபடியாக அந்த குங்குமத்தை கையில வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க.
அதுக்கு ஒரு ஒரு சொட்டு ஜலத்தை கொடுங்க. மதுவாதாரதா இதே மதுட்சரம் இந்தவஹ மாத்வீர்ண சந்தோஷதீஹ.
அதே மாதிரி தீபம் இப்போ எல்லாம் ஃபுல்லா பூஜைகள் முடிச்சதுக்கு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க ஆத்துக்கு தீபத்தை அணையாம எடுத்துன்னு போகணுன்றது ஒரு அனுகூலம். ஆனா எடுத்துன்னு போக முடியாதவங்க இங்கே தீபத்தை சாந்தம் பண்ணாலும் வீட்டுல எடுத்துன்னு போய் திருப்பி அந்த தீபத்தை வச்சு இங்க பண்ண லலிதா சகஸ்ரநாமத்தை மனசால பிரார்த்தனை பண்ணுங்க. அம்மா தாயே, நீங்களே எங்களோட வீட்டுக்கு என்னைக்கும் சுபிட்சமாக வளரக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க, நாங்க எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அந்த சகஸ்ரநாம குங்குமத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய பாட்டில்ல போட்டு வச்சுங்க. உங்க வீட்டுக்கு யாரு சுமங்கலி வந்தாலும் தயவு செஞ்சு என்ன முடியுமோ முடியாத ரெண்டாவது பட்சம் குங்குமத்தை கொடுத்து அனுப்புங்க. அந்த குங்குமம் கொடுக்கும் போது அம்பாள் உங்க வீட்டுக்கு வரதா ஒரு ஐதீகமா நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லியிருக்கு. யார் வீட்டுக்கு வந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு விட்டு வெளியே போகும்போது குங்குமத்தை கொடுத்து அனுப்புங்க. அப்ப அந்த குங்குமம் கொடுக்கும்போது இந்த சகஸ்ரநாமம் பண்ண குங்குமத்தை கலந்து கொடுங்க, உங்களுக்கும் ரொம்ப நல்லது. வந்துட்டு போறவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடிகள் இருந்தாலும் அவங்களும் சௌக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. தீபத்தை ஊதுபத்தி ஏத்தி தேங்காய் உடைச்சுங்கம்மா. ஓ, தேங்காய் கையில எடுத்து கொடுங்க, உடைச்சு கொடுங்க. கப்பு எடுத்திருந்தா கப்பில் வச்சுக்கோமா, இல்லைன்னா எதனா வெத்தலை வச்சு அந்த இலை மேல மேல தீபத்து மேல பக்கத்திலேயே போடுங்க. தீபத்துல உள்ள போடாதீங்க, தீபத்துக்கு பக்கத்திலேயே வெத்தலை இருந்தா கூட வெத்தலை வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கப்பு இருந்தா கட்டம் சசிவர்ணம் சசிவர்ணம் தியாயத்து சர்வ விக்னோபசாந்தாகே மமோ வார்த்தை சமஸ்த திருதட்சைத்வாரா பரமேஸ்வராக்ஞா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் தஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ர சம்வத்சரே உத்தராயணே சுபாயனே சுபமாசு கடகமாசேஸ்யே शुक्लपक्षे अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु स्थिरवासरसंयुक्तायां शुभनक्षत्रे शुभयोगे शुभकरणे एवं गुणे विशेषविशिष्टायाम् अस्यां शुभतिथौ ஸ்ரீமான் ஸ்ரீமதः எஜமானஸ்ய கோத்ரோத்பவம். இங்க வந்திருக்கிற மனசார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் எஜமானியர் உங்க மாமனார் மாமியார், அடுத்தது உங்களோட வீட்டுக்காரர், நீங்க உங்க பசங்க, அவங்களுடைய பந்துவர்கானாம் மித்ரவர்கானாம் சகீவர்கானாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுஹு ஆரோக்கியதாம் பிராப்தியர்த்தம் தர்மார்த்தே காமியமோட்சே சதுர்பல ஜெயபல பலபுருஷார்த்தே சித்தியர்த்தம் மமே குடும்பஸ்ய யஜமானஸ்ய மகாசரஸ்வதி பரிபூர்ணே அனுக்கிரக கிருபாகடாட்சே சித்தியர்த்தம் சகல ஐஸ்வர்ய பிராப்தியர்த்தம் ஸ்ரீ படவேட்டு அம்பிகாம் பரிபூர்ண அனுக்கிரக சித்தியர்த்தேன விசேஷ குங்கும லலிதா சகஸ்ரநாம தீப ஒளி ஜோதி தரிசனாதி பரிபூர்ண அனுக்கிரக சித்தியர்த்தேன சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை பூஜாஞ்ச அத்யே கரிஷ்யே. பிரீத்யர்த்தம் தஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்குமார்ச்சனபுஜாந்தத்யகரிஷ்யே. ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க கையில. குங்குமார்ச்சனபுஜாந்தத்யகரிஷ்யே அஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம எடுத்து வச்சு. ஓம் ஸ்ரீ மகா சர்வேப்யோ தேவதாभ्यो நமோ நமः. அஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய வசன்யாதிவாக்தேவதாருண்யः அனுஷ்டுப் சந்தः ஸ்ரீ லலிதா மகாதிரிபுரசுந்தரி தேவதா ஐம் பீஜம் சௌஹ சக்திः க்ளீம் கீலகம் ஸ்ரீ லலிதா மகாதிரிபுரசுந்தரி பிரசாதித்யர்த்தே ஜபே விநியோகः. ஓம் ஐம் அங்குஷ்டாभ्यां நமः. ஐம் அநாமிகாभ्यां நமः. க்ளீம் தர்ஜனீभ्यां நமः. சௌஹ மத்தியமாभ्यां நமः. ஐம் அநாமிகாभ्यां நமः. க்ளீம் கனிஷ்டிகாभ्यां நமः. சௌஹ கரதரகரட்டாभ्यां நமः. ஐம் ஹிருதயாய நமः. க்ளீம் சிரசே ஸ்வாஹா. சௌஹ சிகாய வஜ்ரே. ஐம் கவச்சாய ஹும். க்ளீம் நேத்ரத்ரயாய யோஜனே. சௌஹ அஸ்திராய வடே. பூர்புவஸ்ஸுவ திக்பந்தः. தியானம். சிந்தூராருணவிமஞ்சிதாய நமः. அஷ்டமீ சந்திரவிभ्ராஜந்திரிகஸ்வரசோபிதாய நமः. முகச்சந்திரகலங்காமுகணாபிஷேகாய நமः. சுவாங்கல்யகிருதோரணசித்திகாய நமः. உத்தரஸ்ரீபரிவாகதரண்மீனா பலோச்சனாய நமः. நவஜம் புஷ்பவனாசாதந்த விராஜித நமः. தராகாந்த திரஸ்காரி நாகாபரணவாசுராய நமः. கதம்பமஞ்சரி கிருத்தகர்ணபூர்ணோகராய நமः. தாடங்கை குடி பூதர்ணோட மங்களாய நமः. நவவித்ருவம்பஸ்ரீநக்காரே ரதனக்ஷதாய நமः. புத்தவித்யாந்தராகாரஜீவங்கத்யோஜலாய நமः. கர்பூரவீதிகாமோதே சமாகரதத்ரிஜந்திராய நமः. மிந்திரதாமகாதுர்ஜீவனத்வஜ்ரசக்தி நமः. மந்தத்ருமாகோர்மத்யகாமே சமாம்சாய நமः. அநாகலிதராதிருசுபகஸ்ரீவிராஜிதாய நமः. காமே சமுத்தமாங்கல்ய சுதாபிதந்திரமாங்கலிகீரமணிய விசாரணை நமः. ரத்னகிங்கிணிகாரமிரதனா தாம புஷ்தர்மா காமே சக்ஞாத சௌபாக்கியமாத்மோர்த்வியம் மித்ரமாணிக்யமகுடாகார ஸ்வாதீன வல்லபாய நமः. சுமீரமத்திய சங்கஸ்தாய நமः. ஸ்ரீமன்னகரநாயகாய நமः. நிந்தாவணிகிராந்தஸ்தவஞ்ச பிரம்மா சரஸ்வர்மா மகாத்மாடி சந்தனாகதம் பவனா சந்நினமாம் தேவானந்தாதிருதத்தினா சம்மித்ராம்பத்ரிமாருந்திரஜனாச்சாருபார்மா கோடி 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 गे चक्रधारोढ मन्दिरे व्रजेतमां गिरिचक्रधारोन्द्रादावृत्तमां ज्वालामणिकाटुत्तन्नि प्राकारमध्यगन्मां भण्डसैन्यवधो चित्तविक्रमायुधर्मनित्यावराक्रमोटमटिरिचरमत्सरोन्वत्रतो चित्तबालाक्रम नन्दनमन्दिन्यं भाविरितर्गङ्ग सुरेन्द्र निर्मतस्त्रपत्यत्र वरुण्यमाङ्गराङ्गुलिनकोत नारायण जागृतना महाभागवतास्त्राग्निदग्धा सुरसेनिमां कामेश्वराग्निदग्धमण्डासुरसन्निर्मां ब्रह्मोपेन्द्र महेन्द्रादि देव संस्कृत वैभवार नेत्राग्नं ஒரு சொட்டு தண்ணியை விடுங்க. ரெண்டே ரெண்டு புஷ்பத்தை கையில எடுத்துங்க. பிரார்த்தனாந்தாரயாமி. அஸ்ய மம பிரார்த்தன மந்திர சுபாலானி சமர்ப்பயாமி. அவங்கவுங்க ஏற்றி வச்ச கற்பூரத்தை நெத்திலையும் பிளஸ் வந்து நெத்தி சுட்டி தலை மேலேயும் வச்சுக்குங்க. ஓம் ஜாதவேதசே சுனமா.
.